Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. தீபாவளி கொண்டாடத்தை பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆட்டம் பாட்டம் டான்ஸு எல்லாமே பயங்கரமாக இருக்குது. ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா அப்பத்தா பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பத்தா இருந்துட்டு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த மொமெண்ட் வந்துருச்சு. எல்லாருமே டான்ஸ் ஆடி முடிச்சிட்டாங்க. முடிச்ச உடனே இப்போ பரிசு கொடுக்க வேண்டியதுதான் இருக்குது. யாரு நல்லா டான்ஸ் ஆடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்றதுக்கு ஆர்வமா இருக்காங்க. அதை கேட்கறதுக்கும் யாருக்கு கிஃப்ட் போகுதுன்னு சொல்லிட்டு அதாவது பாக்குறதுக்காகவும் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நீங்க உங்களில் யாரு டான்ஸ் அழகா ஆடுதுன்னு சொல்லிட்டு நான் இப்ப சொல்ல போறேன், அவங்களுக்கு இப்ப பரிசும் கொடுக்க போறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பத்தா இருந்துட்டு இங்க பாருங்க, இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே சூப்பரா டான்ஸ் ஆடினீங்க. அவங்கள யாரு நல்லா ஆடினாங்கன்னா எல்லாருமே நல்லா ஆடினாங்க. நான் யாருன்னு பிரிச்சு யாருக்காகவும் இந்த கிஃப்டை கொடுக்க போறதில்ல, எல்லாருக்கும் பிரிச்சு இந்த கிஃப்டை கொடுத்துட போறேன். ஏன்னா எல்லாருமே இந்த டான்ஸை சூப்பரா ஆடினீங்க, அவங்களுக்கான கொடுத்த பாட்டுக்கு ஏத்த மாதிரி எல்லாருமே செம்மையா ஆடி இருந்தீங்க. இப்போ எது நல்லா இல்ல அப்படின்னு சொல்லவே முடியாது. அதனால நான் எல்லாருக்குமே இந்த இந்த காசை பிரிச்சு கொடுக்க போறேன். என்ன என்னையா சேது, நான் சொல்றது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் அப்பத்தா நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்பத்தா, நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுதானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம சாவித்திரி இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, யாராச்சும் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு தானே கொடுக்கணும், அதை எனக்கு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, இங்க ஆடின எல்லாருமே நல்லா தானே ஆடினாங்க, நீயே பாத்துட்டு தானே இருந்த, சரி நீயே சொல்லு யார் இந்த இந்த வீட்லயே ரொம்ப அழகா ஆடுந்து அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு என்ன, நான் இப்பவே சொல்றேன் பாருங்க, தாமரை தான் சூப்பரா ஆடினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் ஈஸ்வரி இருந்துட்டு ஆஹ் என்ன என்ன சாவித்ரி என்ன பேசிட்டு இருக்க நீ, எல்லாருமே டான்ஸ் நல்லா தானே ஆடுனாங்க, இப்போ உன்னோட பொண்ணு தான் நல்லா ஆடினான்னு சொல்ற, இப்போ உன்னோட பொண்ணுக்கு வந்து பரிசு கொடுக்கணும், அதனால தானே இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாவித்ரி இருந்துட்டு ஆஹ் இங்க பாருங்க மதனி, இப்படி எல்லாம் பேசாதீங்க, என்னோட பொண்ணு எவ்வளவு அழகா ஆடினா, நீங்க அதை பாக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு இங்க பாரு சாவித்ரி, உன்னோட பொண்ணு கூட என்னோட பொண்ணு தானே ஆடுனா, அவ கூட தான் சூப்பரா ஆடினா, இங்க பாரு இந்த மாதிரி ஓர வஞ்சனெல்லாம் பார்க்க தேவையில்ல, எல்லாருமே இந்த வீட்டுல சூப்பரா தான் டான்ஸ் ஆடினாங்க. அதுவும் நம்ம பெரிய மாமாவும் அக்காவும் ஆடுனத பாத்தீங்க பாத்தீங்களா நீங்க, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, அவங்க ஆட்டத்துக்கு உங்க பொண்ணு ஆடுறதெல்லாம் நெகிர ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் இதெல்லாம் கேட்டு முடிச்ச உடனே நம்ம சாவித்திரிக்கு மூக்கு உடைஞ்சிருது. எதுக்காக எதுக்காக இதை கேட்டோம், இப்போ நம்ம தான் மூக்கு உடைஞ்சி போய் நிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாமரை இருந்துட்டு இங்க பாருமா, எதுக்காகமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, அதுதான் இப்ப அம்மாச்சி எல்லாருக்கும் பிரிச்சு காசு கொடுக்குறேன்னு சொல்லிருச்சுல்ல, இங்க பாருடி, ஒருத்தருக்கு கிடைச்சிருந்தா அது நமக்கு கிடைச்சிருந்தா ஆஹ் அந்த காசை வச்சு நம்ம ஏதாச்சும் பண்ணிருக்கலாம், ஒரு லட்ச ரூபாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா, இப்படிப்பட்ட குடும்பத்துல இருந்துட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கெல்லாம் ஆஹ் நீ இப்படி வாயை திறக்கலாமா, அச்சி எனக்கு ரொம்ப அவமானமா இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், ஏ அமைதியா இருடி, ஒவ்வொரு ரூபாவும் சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு தெரியுமாடி உனக்கு, போயிட்டு மாச சம்பளத்துக்கு வேலை பார்த்து பாருடி, அப்பதாண்டி உனக்கு தெரியும் அப்படின்னாங்க. இங்க பாருமா, அது கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம எவ்வளோ பெரிய குடும்பத்துல இருக்கோம், இப்போ நம்மளுக்கு ஒரு லட்ச ரூபாய்லாம் ஒரு காசா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட தாமரை இருந்துட்டு சி அதாவது சா சாவித்திரி இருந்துட்டு, ஆமாடி நம்ம எவ்வளோ பெரிய குடும்பத்துல இருக்கோம், ஆஹ் நம்ம ஒரு லட்ச ரூபாய்க்காவது இப்படி பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்க இருந்துட்டு, சரி சரி எல்லாருக்குமே நான் தீபாவளி பரிசா நான் எல்லாருக்கும் காசு கொடுக்குறேன், நீங்க யாருமே கவலைப்படாதீங்க அம்மாச்சி, ஆஹ் ஆத்தா நீங்களே வச்சுக்கோங்க அந்த காசை, நான் எல்லாருக்கும் கொடுத்துக்கிறேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ராசாங்க இருந்துட்டு, இங்க பாரு ராசாங்கம், நான் பரிசு கொடுக்கறதா சொன்னேன்ல, அது உண்மைதான், ஆஹ் அது க கண்டிப்பா நான் நிறைவேற்றணும், இல்ல இந்த காசை எல்லாருக்கும் பிரிச்சு அவங்கவுங்களுக்கு கொடுத்துரு, கருப்பு நீ வாடா வந்து நீ எல்லாருக்கும் பிரிச்சு கொடுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கருப்பு இருந்துட்டு அந்த ஒரு லட்ச ரூபாவை வாங்கி எல்லாருக்கும் பிரிச்சு பிரிச்சு கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சாவுத் அதாவது ஈஸ்வரிக்கு ஒரு ஞாபகம் வருது, இந்த நல்ல நாள்ல நம்ம போஸுக்கு அந்த பொண்ணை போய் பார்த்துட்டு வந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பேசலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஆஹ் நம்ம எம்எல்ஏ இருந்துட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம ராசாங்க இருந்துட்டு, வாங்க வாங்க நீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க இங்க பாருங்க ஐயா, நீங்க என் என்னோட பொண்ணை வந்து பொண்ணு கேட்டிருந்தீங்க, அதனால என்னோட பொண்ணு போட்டோவை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி பயங்கர சந்தோஷம், பொண்ணு போட்டோவா இங்க எடுத்துட்டு வாங்க நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தோட அந்த போட்டோவை வாங்குறாங்க. போட்டோ இருந்துட்டு போன்ல தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி சரி எதுலயோ ஒண்ணு இருக்குதா கொடுங்க நான் பாக்குறேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே ஆர்வமா வாங்குறாங்க. வாங்கி பொண்ணை பார்த்ததுமே பயங்கர சந்தோஷம், பொண்ணு ரொம்ப அழகா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது போஸ் இருந்துட்டு அந்த போட்டோவை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா இருக்காரு. அந்த போட்டோ எப்ப என்கிட்ட காமிப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்காரு அவரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது மலர் இருந்துட்டு பயங்கரமா எமோஷனலா, அதாவது அவங்க அழுக அழுக கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்களையும் மீறி அவங்க கண்ணுல இருந்து தண்ணி வந்துட்டே இருக்கு. ஏன்னா நம்ம போஸை இருந்துட்டு உண்மையா லவ் பண்ணிருக்காங்க நம்ம மலர், ஆஹ் அதனால அவங்க கண்ணுல இருந்து தண்ணி வருது. தான் லவ் பண்ணவனை இன்னொருத்தி கட்டிட்டு போறாளே, அதுவும் நான் தான் லவ் பண்ணவன் அவனே ஒத்துக்கிட்டு இன்னொரு கல்யாணத்தை பண்ணிக்கிறானே நினைச்சு பயங்கர வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் யாரு நம்ம தமிழ் செல்வி இருந்துட்டு போயிட்டு, இங்க பாருங்கக்கா, நீங்க ஃபீல் பண்றது உங்க முகத்துல தெரியுது, இங்க பாருங்க நீங்க ஃபீல் பண்ணணும்னு அவசியமே இல்லை, அதுவும் போஸ் மாதிரி ஒரு ஆளுக்கு நீங்க ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கு என்ன வருத்தம்னா, போஸை கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு பொண்ணை பத்தி தான் எனக்கு கவலையா இருக்குது. அந்த பொண்ணு என் போஸை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன வருத்த என்ன கஷ்டப்பட போதோ அதுதான் எனக்கு கஷ்டமா இருக்குதுக்கா. நீங்க நீங்க வருத்தப்பட்டா கண்டிப்பா அந்த பொண்ணை நினைச்சுதான் வருத்தப்படணும். நீங்க அவன் வேற கல்யாணம் பண்ணிட்டு போறானே நினைச்செல்லாம் வருத்தப்படாதீங்கக்கா, ப்ளீஸ்க்கா அப்படின்றாங்க. இங்க பா இங்க பாரு தமிழ், நான் அதை நினைச்செல்லாம் வருத்தப்படல. இப்போ இப்போ பாரு, என் கண்ணு முன்னாடியே இதெல்லாம் நடக்கிறதே என்னால பார்க்க முடியல, ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்கக்கா, நீங்க தான் எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டீங்களா, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு தமிழ், எனக்கு இதுவே போதும், பட்டதே போதும், கல்யாணம்ன்ற பேச்சுக்கே எனக்கு இங்க இடமே கிடையாது. ஆஹ் நான் இந்த வீட்லயே இருந்துடுறேன். ஆனா இப்படி நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருக்க முடியல. ஆஹ் ஏன் அதாவது என் இடத்துல வேற ஒரு பொண்ணை என்னால வச்சும் பார்க்க முடியல, அதே அதே சமயத்துல என்னையும் அந்த இடத்துல வைக்க முடியல. ஆஹ் என்ன என்ன எனக்கே புரிஞ்சுக்க முடியல தமிழ், நான் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு எனக்கே தெரியல தமிழ் அப்படின்றாங்க. இங்க பாருங்கக்கா, திரும்ப திரும்ப சொல்றேன், ஆஹ் இங்க பா கண்டிப்பா போஸை கல்யாணம் பண்ணி இருக்கிற பொண்ணு தான் ரொம்ப கஷ்டப்படணும். ஆஹ் நீ அதை நினைச்செல்லாம் ஃபீல் பண்ணாத, கண்டிப்பா அந்த பொண்ணு பாவம் தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம த மலர்கிட்ட சொல்லுவோம். ஆஹ் இங்க பா இங்க இங்க பாரு தமிழ், அப்படிலாம் நினைச்சிடாத, கண்டிப்பா வர பொண்ணு எம்எல்ஏ பொண்ணு கண்டிப்பா ரொம்ப திமிராதான் இருக்கும், இவன் தான் அடங்கி போற மாதிரி இருக்கும். நான் ஏதோ வேலைக்காரின்றதுனால என்ன ஆஹ் மிரட்டி மிரட்டி மீன் பிடிச்சிட்டு இருந்தான், கண்டிப்பா அந்த பொண்ணு ஆஹ் இவனை தான் மிரட்டி வைக்கும்னு நான் நினைக்கிறேன், அந்த மாதிரியெல்லாம் அந்த பொண்ணு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் தமிழ் அப்படின்றாங்க. இங்க பாருங்கக்கா, அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்ந்துட்டு போட்டோம் விடுங்க, அவங்க யாரையாச்சும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போட்டோம், நீங்க நீங்க வந்து நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை நீங்க தேர்ந்தெடுத்துக்கணும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மலர்ந்துட்டு, இங்க பாரு தமிழ், அப்படி ஒரு எண்ணம் ஒரு துளி கூட என் மனசுல வந்ததே இல்லை. எப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இன்னொரு கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல தமிழ், எனக்கு நினைச்சாவே ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்றாங்க. அக்கா இங்க பாருங்க, நீங்க ஃபீல் பண்ணவே கூடாது, வாங்க நம்ம வெளியே போய் பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலரை கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் போஸ் இருந்துட்டு அந்த போட்டோவை பார்த்து ரசிச்சுட்டே இருக்காரு. அம்மா பொண்ணு ரொம்ப அழகா இருக்குதுமா, ரொம்ப அழகா இருக்குமா, எப்பம்மா எனக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்காரு. இவர் அதாவது இவ நம்ம போஸ் இருந்துட்டு பொறுமையா மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா இந்த கல்யாணமும் நடக்காது, அவரு பண்ண வேலைகள் எல்லாம் வெளியே தெரிஞ்சு இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. ஆனா அது நம்ம போஸுக்கு புரியவே மாட்டேங்குது. அந்த கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள போஸ் பண்ண எல்லாமே ஆஹ் வெளி அதாவது வெளிச்சத்துக்கு வந்து அவன் இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, ஈஸ்வரி வந்துட்டு அதாவது அத யாரு ராசாங்கத்துக்கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க மாமா, பொண்ணு ரொம்ப அழகா இருக்குது, நம்ம ஒரு நாளைக்கு போயிட்டு பார்த்துட்டு வந்துருவோம் மாமா, நாளைக்கே போய் பார்த்துட்டு வந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
ஆஹ் இங்க பாரு ஈஸ்வரி, அவசரப்பட வேண்டாம், இப்பதானே பொண்ணோட போட்டோ கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, நம்ம பொறுமையா எல்லாத்தையும் பண்ணிக்கலாம், எங்கேயும் ஓடி போற போறதில்ல சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்கண்ணே, நல்ல விஷயத்த தள்ளி போடக்கூடாதுன்னு, ஆஹ் தள்ளி கூட தள்ளி போடக்கூடாது மாமா, அதனாலதான் நான் இப்போவே பேசலாம்னு சொல்றேன் அப்படின்றாங்க. இங்க பாரு ஈஸ்வரி, எது எப்ப பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். இப்போ உனக்கு ரொம்ப அவசரமா இருந்தா நீயே போய் பாத்துக்கோ, என்கிட்ட எதுவும் கேட்காத. அப்படி இல்லையா நான் பொறுமையா நான் சொல்ற வரைக்கும் வெயிட் பண்ணு அப்படின்றாங்க. சரிங்க மாமா, நீங்க சொல்றபடியே கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாவித்திரி இருந்துட்டு ஆஹ் பயங்கர கோவம், இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நட நடக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தாமரை இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நம்மள மாதிரியே அவங்களும் ஒரு அடிமையா தான் இருக்கணும், கண்டிப்பா அவங்க எம்எல்ஏ பொண்ணை கல்யாணம் பண்ணவே கூடாது, எப்ப ஏதாவது பண்ணி அந்த கல்யாணத்தை நிறுத்தணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, நானும் அதை அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியல, எல்லாமே ரொம்ப ஃபாஸ்டாவே நடத்திட்டு போறாங்க, ஆஹ் எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுன்னு எனக்கு தெரியலடி அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, ஏதாவது பண்ணி நிறுத்தியே ஆகணுமா, அவங்களே இந்த மாதிரி பாக்குறதுக்கு என்னால சகிக்க முடியல, ஆஹ் நம்ம நம்ம இடத்துக்கு அவங்களும் வரணும், அவ அப்பதான் நம்மளோட கஷ்டம் என்னன்னு அவங்களுக்கும் புரியுமா அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட சித்ரா கிட்டையும் போஸ் கிட்டையும், இங்க பாரு போஸு, பொண்ணோட போட்டோவும் வந்துருச்சு, கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நம்ம அந்த வீட்டுக்கு போயிட்டு பொண்ணையும் பார்த்துட்டு வந்து கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணிடுவோம், நீ ஆஹ் குடிக்க கூடாது, எதுவுமே அவசரப்பட்டு எந்த வார்த்தையுமே விடக்கூடாது போஸு, அதுக்கப்புறம் நீ அவசரப்பட்டு ஏதாச்சும் பண்ணனா கண்டிப்பா எல்லாமே ஆஹ் வீணா போயிடும், நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்படுறதுக்கு ஆஹ் பலன் கிடைக்காமயே போயிடும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் எம்எல்ஏ இருந்துட்டு அந்த பொ அந்த இது நம்ம பொண்ணை கட் கல்யாணம் பண்ணி கொடுத்து மந்திரி ஆகலாம்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா முந்திரி கூட ஆக முடியாதுன்னு அவருக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அப்படியேப்பட்டவனுக்கு தான் அவங்க பொண்ணை வந்து கொடுக்க போறாங்க. மந்திரி பதவிக்கு மந்திரி பதவிக்கு ஆசைப்பட்டு தன்னோட பொண்ணோட வாழ்க்கையே ஆஹ் இந்த அதாவது இப்படி ஒருத்தனுக்காக கொடுக்க போ கொடுக்க போறாங்க. தன்னோட பொண்ணு பொண்ணோட ஆஹ் அதாவது தன்னோட பொண்ணோட வாழ்க்கையை அடமானம் வச்சு ஒரு மந்திரி பதவிக்கு ஆசைப்பட்டு இப்படி எல்லாம் பண்றாங்க. இந்த மந்திரி பதவி வந்து கண்டிப்பா அவருக்கு கிடைக்காது. அந்த மந்திரி பதவிக்கு ஆசைப்பட்டு தான் தன்னோட பொண்ணோட வாழ்க்கையே அடமானம் வச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருக்காரு அவரு. ஆஹ் இவர் ஆசைப்படுறதெல்லாம் கண்டிப்பா அவருக்கு நடக்காதுன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியவே மாட்டேங்குது. ஆனா இந்த குடும்பத்துக்குள்ள தூந்திட்டா கண்டிப்பா நம்ம மந்திரி ஆயிடுவோன்ற நினைப்பு வந்துருச்சு அவருக்கு. அதனால இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இன்னும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஈஸ்வரி இருந்துட்டு எம்எல்ஏ பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம போஸுக்கு ஏதாவது பெரிய பெரிய போஸ்ட் கிடைக்கும், ஏதாவது ஒரு இடத்துல உட்கார வைப்பாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதுவும் நடக்க போறதில்ல. போஸ் இப்ப இப்ப எப்படி இருக்காரோ அதே இடத்துலதான் இனிமேவும் இருக்க போறாருன்னு அவருக்கு தெரியவே இல்லை.
இவருக்கு எப்போ அதுவும் புரியும் போறோம் புரியதோ புரிய போதும்னு தெரியல. ஏன்னா அவங்க நடந்துக்கிறது, அவரோட யோசனைகள், திங்ஸ், அதாவது அவரோட திங்க் பண்ற யோசனை எல்லாமே ஒரு அளவுக்கு தான். இவ்வளோதான் இருக்குன்னா அவங்களுக்கு இவ்வளோதான் இருக்கு. அவங்களுக்கு நல்லது நல்லது யோசிக்கணும் அப்படின்ற எண்ணமே வரமாட்டேங்குது. ஏன்னா நெகட்டிவ் பண்ணி பண்ணி பண்ணியே நெகட்டிவாவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டதுனால அவங்க மைண்டே நெகட்டிவா மட்டும்தான் மாறி இருக்கு. அவங்க மைண்டு எப்போ பாசிட்டிவா மாறும்னு தெரியாது. ஆனா ரொம்ப கஷ்டம் அவங்க மைண்டு வந்து பாசிட்டிவா மாறுறதுக்கு. பாசிட்டிவா மாறவும் மாறாது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட வீட்டுல தீபாவளி கொண்டாட்டத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நைட் ஆயிடுது. நைட் என்ன பண்ணுவாங்க, பட்டாசு வெடிக்குவாங்க. அப்பதான் இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட பட்டாசெல்லாம் பெட்டி பெட்டியா எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. எடுத்துட்டு வந்து வச்சுட்டு பயங்கர சந்தோஷத்தோட, ஏ தமிழ் இங்க வாடி, வந்து பட்டாசு வெடிடி, ஏ சே ஏயா சேது இந்த பட்டாசெல்லாம் வெடியா, வெடி நீ வெடிக்கிற போது நான் பார்த்து ரசிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு அப்பத்தா, நீ கம்பி மத்தாப்பு இருக்குல்ல, அந்த மத்தாப்பை எடுத்து சுத்துறியா, நான் பத்த வச்சு கொடுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லையா சேது, நான் அது அது பசங்க கிட்ட கொடுத்தா அந்த பசங்க சுத்துறத பார்த்து நான் சந்தோஷப்படுவேனியா, எனக்கு அந்த ஆசையா இல்லையா ஏ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வர் இருந்துட்டு, இங்க பாருங்கத்த, நீங்க கம்பி மத்தாப்பு சுத்தலாம் பரவாயில்ல, நாங்க சுத்துறோம், நாங்க சுத்துறத பார்த்து நீங்க சந்தோஷப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. யாரோ ஒருத்தர் சுத்துங்கடி, சுத்துறது யாரா இருந்தாலும் பார்த்து ரசிக்க போறது நானா மட்டும்தாண்டி இருப்பேன், எல்லாரும் பட்டாசு வெடிங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்னுத்தையா பார்த்து பார்த்து எல்லாத்தையுமே வெடிச்சுட்டே இருக்காங்க. நம்ம பாட்டிக்கு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்கத்துக்கிட்டே, ஏயா ராசாங்கம் எதுக்கா எதுக்காக நீயும் உக்காந்துட்டு இருக்க, வந்து வெடியா, வந்து வெ வெடிச்சு பாரியா, நீ வெடிக்கிறதையும் நானும் ரசிக்கிறேனியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே இன்னைக்கு நல்ல சாப்பாடு, டான்ஸ், ஆட்டம் பாட்டம் படம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா இருந்துட்டாங்க. அதுவும் நம்ம ஈஸ்வரிக்கெல்லாம் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா அவர் போஸுக்கு, அதாவது அவனோட பையனை, அவங்களோட பையனுக்கு வந்து ஒரு பொண்ணு பொண்ணு கல்யாணம் நிச்சயம் இருக்கு, அந்த போட்டோ வந்திருக்கு, இதெல்லாம் நினைச்சு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா ஒரு பெரிய இடத்துல பொண்ணு எடுக்க போறோம், நம்ம பையனுக்கும் ஒரு பெரிய பதவி கிடைக்க போகுதுன்னு ஒரு எண்ணத்துல இருக்காங்க. பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் சாவித்திரிக்கு பயங்கர கடுப்பு. ஏன்னா ஆஹ் அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு ஒரு பெரிய இடத்துல பொண்ணு கட்டவே கூடாது, அவங்க வந்து எப்பவுமே எங்களை மாதிரி அடிமையா தான் இருக்கணும், நாங்க எப்படி அடிமையா இருக்கோங்களோ அதே மாதிரி அவங்களும் அடிமையா இருக்கணும்னு ஒரு எண்ணம் அவங்களுக்கு இந்த தீபாவளி வந்து அதிர்ச்சியை கொடுத்துற மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா ராசாங்கம் ராசாங்கம் இருந்துட்டு காலையில ஆசீர்வாதம் பண்ணதையும், பாட்டி வந்து நம்ம பாட்டி அதாவது நடந்துக்கின விஷயம், இந்த வீட்டுக்கு வந்தது எல்லாத்தையும் நினைச்சு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. ஒரு அதாவது ஹாப்பியான மூமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க மைண்ட்ல இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனம் இருந்துட்டு தமிழ் கூட சேர்ந்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. மலர் இருந்துட்டு ஒரு கசப்பான எண்ணத்தை மனசுல வச்சுக்கிட்டு அதை தூக்கி போட மனசு இல்லாம உள்ளுக்குள்ளே வச்சிருக்காங்க. அதை எப்ப வெளியே போடுறாங்களோ அப்பதான் அவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆஹ் அதாவது தோணவே மாட்டேங்குது. அது அப்படியே தோணுனாலையும் அது வெளியே போ எடுத்து போட அவங்களுக்கு மனசே வர மாட்டேங்குது. அந்த மனசு வந்தா கண்டிப்பா மலர் ரொம்பவே சந்தோஷமா இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கத்து பக்கத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மோகனா மோகனா இருந்துட்டு எல்லாத்துலயுமே தள்ளி நிக்கிறாங்களா இல்ல அவங்கள யாருமே டார்கெட் பண்ண மாட்டாங்க. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு, ஆஹ் என்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிடுறாங்க. அவங்க மேல யாருமே டார்கெட் பண்ணறோம் பண்றதும் இல்லை, அவங்க பேச்சுக்கு யாரும் போறதும் இல்லை. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது உம் ஆஹ் எப்படின்னா வீட்டுக்கு வந்த மருமகன் தான் ரெண்டு பேருமே மருமகங்கள் தான் ரெண்டு பேருமே சண்டை போடுவாங்க. ஆனா இந்த வீட்டுல அந்த மாதிரி இல்லை. நம்ம மோகனா இருந்துட்டு ரொம்பவே தள்ளி நின்றுக்கிறாங்க. அவங்க வேலையை அவங்க கரெக்டா பாத்துக்கின்னு யார்கிட்டயும் சண்டைக்கு போகாம அவங்க மரியாதையை அவங்க காப்பாத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம எம்எல்ஏ இருந்துட்டு ராசாங்கத்துக்கு கால் பண்றாங்க. ராசாத்து ராசாங்கத்துக்கு கால் பண்ணி, இங்க பாருங்க ஐயா, நாளைக்கு உங்க உங்க வீட்டுக்கு என்னோட பொண்ணை கூட்டிட்டு வரலானுங்கிறேன், நீங்க சம்மதம் சொல்லுவீங்க சம்மதம் சொல்லுவீங்களா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் என்ன இவ்வளோ அவசரமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் இல்லையா, நல்ல விஷயத்த தள்ளி போட தேவையில்லைல்ல, என்னோட பொண்ணும் பையனை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, அதனாலதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், நம்ம ராசாங்கத்துக்கு அதாவது எந்த டவுட்டுமே வரமாட்டேங்குது, அதுல ஒரு சதி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கவே மாட்டாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஈஸ்வரி ஒரு திட்டம், இந்த பக்கம் எம்எல்ஏ ஒரு திட்டம், நடுவுல மாட்டிக்கிட்டு நம்ம ராசாங்கம் தான் தவிக்க போறாருன்னு அவருக்கே தெரியல. அவர் தான் இந்த முடிவை எடுத்து இதை பண்ண போறேன்னு சொல்லிட்டு அதாவது தன்னோட தம்பிக்காக சன்னாசிக்காக இதெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா அவனோட பையன் இருந்துட்டு இதெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க, இந்த பக்கம் வந்து தன்னோட பதவிக்கே ஆப்பு வைக்கிற அளவுக்கு ஒருத்தன் வந்து பிளான் போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு யார் அதாவது எதுவுமே அவருக்கு தெரியாம இதெல்லாம் வெகுளியா பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் ஆஹ் ராசாங்க இருந்துட்டு ஆஹ் சரிங்க ஆஹ் சரி எம்எல்ஏ, நான் பார்த்து பேசிட்டு நாளைக்கு நாளைக்கு காலையிலேயே உனக்கு சொல்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு ஆஹ் ஈஸ்வரியை கூப்பிட்டதுனால அதாவது தாமரையும் ஆஹ் சாவித்திரியும் ஃபர்ஸ்ட் ஓடி வந்து நிக்கிறாங்க. என்ன நடக்கும் ஏது நடக்கும், யார் வாழ் யார் வாழ்க்கையில என்ன நடக்குது, என்ன பிரச்சனை வருது, அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆளா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சாவித்திரி தான். அவங்க அதாவது யாருக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் மொத ஆளா சந்தோஷப்படுறது நம்ம சாவித்திரியா மட்டும்தான் இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாவித்திரியும் வந்துடுறாங்க. சாவித்திரி கிட்ட ஈஸ்வரி எங்கன்னு கேட்கவும், ஆனா எனக்கு தெரியலண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, சாவித்திரி வந்துட்டு அண்ணனை போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்துட்டு இது இதாவது ஈஸ்வரியை கூப்பிட போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஈஸ்வரி மாமா எவ்வளவு நேரமா கூட்டிட்டு அதாவது மதனி எவ்வளோ நேரமா மாமா உன்னை அண்ணன் உன்னை கூப்பிட்டுட்டு இருக்காங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்ன சொல்ற சாவித்ரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், காதே கேட்கல சாவித்ரி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க மதினி, சீக்கிரம் வாங்க, அவங்க எதுக்கோ என்னத்துக்குன்னு தெரியல உங்களை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, என்ன விஷயம் தெரியல, எனக்கே பயமா இருக்குது, அவங்க கோவமா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ஈஸ்வரி வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ, நம்ம பண்ணதுல ஏதாச்சும் யாருக்காச்சும் தெரிஞ்சிருச்சா, என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாவித்ரி நம்ம பண்ண விஷயங்கள்ல ஏதாச்சும் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சா, தெரிஞ்சதுனாலதான் இப்படி கோவமா இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பயங்கர டென்ஷனா கீழே போறாங்க. கீழே போன உடனே நம்ம ராசாங்கத்தை பார்த்துட்டு பயங்கரமா பயப்படுறாங்க. நம்ம செஞ்ச விஷயத்துக்கு விஷயத்துல யாருக்காச்சும் ஏதாச்சும் தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா நம்மள சும்மாவே விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாவித்ரி இருந்துட்டு ஆஹ் ஆஹ் அதாவது அண்ணன் நான் கூட்டிட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம சாவித்ரி இருந்துட்டு, மாமா சொல்லுங்க மாமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு சாவித்ரி, ஆஹ் நீ பண்ண ஆஹ் நீ பண்ண வேலையால இப்ப என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மொட்டையா சொல்றாங்க. மொட்டையா சொன்ன உடனே நம்ம சாவித்திரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன என்ன மாமா சொல்றீங்க, என்ன விஷயம், எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாவித்திரி இருந்துட்டு ஆஹ் இங்க பாருங்க இங்க பாருங்க அண்ணா, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கே புரியல, என்ன என்ன பண்ணாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் இங்க பாரு இங்க இங்க பாரு ஈஸ்வரி, உன்னோட பையனுக்கு பொண்ணு பார்த்திருந்த, அதாவது பொண்ணு அந்த எம்எல்ஏ பொண்ணை கேட்டிருந்த இல்லையா, அவங்க நாளைக்கு வீட்டுக்கு வராங்களாம், என்ன சொல்ற, வர சொல்லட்டுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அண்ணா இதை கேட்கறதுக்காக தான் இப்படி சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமா ஈஸ்வரி, நான் நாளைக்கு வர சொல்லட்டுமா இல்ல இன்னொரு நாளைக்கு டைம் பார்த்து வர சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லைண்ணா நாளைக்கே வர சொல்லிடுங்க, நான் நான் போஸ் கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னாங்க. இங்க பாரு சாவித்ரி, போஸ் கிட்ட சொல்லி வை, அவன் ஆஹ் இப்படியெல்லாம் இருந்தானா கண்டிப்பா அவன் இனிமேல பொறுப்பா இருக்கணும். ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்கன்னா ஒரு பொண்ணு நம்மளை நம்பி வருதுன்னா அந்த பொண்ணை எப்படி பாத்துக்கணும்னு அவனுக்கு தெரியணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்கண்ணே, கண்டிப்பா என்னோட பையனை நான் கண்டிச்சு வச்சிடுறேன், அவன்கிட்ட சொல்றேன் நானு அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாவித்திரி பயங்கர சந்தோஷத்தோட ஈஸ்வரி கிட்ட போற, அதாவது ஆஹ் அதாவது பயங்கர கோவமா இருக்காங்க. நம்ம சாவித்திரி பக்கம் ஒரு பக்கம் ரொம்பவே கோவமா இருக்காங்க. ஈஸ்வரி பயங்கர சந்தோஷத்தோட போயிட்டு போஸ் கிட்டயும் சித்ரா கிட்டயும், இங்க பாருடா போஸ், நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்க, பொண்ணு வீட்டுல இருந்து எல்லாருமே வராங்க, நீ ரொம்ப அழகா ரெடி ஆயிட்டு சந்தோஷமா இருக்கணும் சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்கத்துக்கிட்ட அப்பதான் இருந்துட்டு, இங்க பாரியா ராசாங்கம், ரெண்டு பேரும் நம்ம போஸும் த மலரும் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு கோவத்துல அதாவது மனசு பிரிஞ்சுட்டாங்கன்னு நினைச்சேன், ஆனா இப்போ வேற கல்யாணத்துக்கு ரெடி ஆகுற வரைக்கும் வந்துட்டாங்களே, அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா மனசு மாறி ஆஹ் ஒண்ணு சேர்ந்துருவாங்கன்னு நினைச்சேன், ஆனா இப்போ நீயே கல்யாணத்துக்கு ஒத்துக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்க மனசு வந்துருச்சு உனக்கு, என்னையா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாராத்தா, அவங்க அவங்களுக்குள்ள செட் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களே தான் விவாகரத்து கேட்டாங்க. நம்ம வழக்கப்படி நம்ம விவா விவாகரத்து கொடுத்துட்டோம். ஆஹ் அதனால தானே இப்போ சா ஈஸ்வரி வந்துட்டு என்னோட பையனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேக்குறா, அதுல தப்பு இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு இங்க பாரியா ராசாங்கம், இதுல தப்பு இல்லதான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லல, ஆனா ஆஹ் இவங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சொல்லவும், இங்க பாருங்க பார்த்தா யாரை பத்தியும் கவலைப்பட தேவையில்ல, மலர மலர் மலர் வந்து நம்ம சும்மா விட போறதில்ல, அவளோட வாழ்க்கையே சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமா கண்டிப்பா அதை எல்லாத்தையும் நான் பண்ணுவேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்பத்தா அப்படின்றாங்க. ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இங்க பாரு சேது, இங்க பாரு ரசாங்கம், கண்டிப்பா மலர் வாழ்க்கையை சீக்கிரமா சரி பண்ணணும். இப்படி இவனுக்கு போஸுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்து அந்த க அந்த பொண்ணு இந்த வீட்டுல இருக்கும்போது மலர் எப்படி இந்த வீட்டுல இருப்பா? கண்டிப்பா இருக்க முடியாது, இருக்க இருக்க முடியாது ராசாங்கம். அதனாலதான் அவ ஊருக்கு போறேன்னு சொல்லியிருக்கா. ஆஹ் அவளுக்கு சீக்கிரமா ஒரு ஏற்பாடை பண்ணிட்டு இந்த வீட்லயே இருக்கிற மாதிரி பண்ணிடியா, எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னாங்க. இங்க பாருங்க அத்தா, நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, நீங்க நீங்க கேட்ட விஷயத்த நான் சீக்கிரமா பண்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு ரொம்பவே ஜாலியா பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. தமிழ் இருந்துட்டு பட்டாசு வெடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம யாரு நம்ம சேது இருந்துட்டு பயங்கர எமோஷ்னலா நம்ம தமிழை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்தா நம்ம தனம் இருந்துட்டு, அக்கா உன்னை மாமா சைட் அடிச்சுட்டு இருக்கிறாரு, சைட் அடிச்சுன்னு இருக்காரு அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஓ காது ஓரமா போய் சொல்லுவோம். ஏ என்னடி பேசுற, அவராவது இது இப்படி எல்லாம் பண்றதாவது கண்டிப்பா அவரால் இப்படி பண்ணவே மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இல்லக்கா நான் ரொம்ப நேரமா பாத்துட்டு இருக்கேன், உன் உன்னவே பார்த்துட்டே இருக்காருக்கா, ரொம்ப ரொம்ப ரசிச்சுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். நீ ரொம்ப வெகுளியா ஜாலியா விளையாடிட்டே இருக்கியா, அதை பார்த்து பார்த்து ரசிச்சுட்டு இருக்காருக்கா, நான் அதை பார்த்துட்டேங்க அப்படின்னாங்க. என்ன என்ன இங்க பாரு தனம், கம்முன்னு இருதானோ, யாரு எப்படி என்ன போயிட்டு போறாங்க, ஆஹ் எதுவும் கண்டுக்க போறதில்ல அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, மாமாவே இவ்வளோ இறங்கி வரும்போது நீ ஏக்கா இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிற, மாமா ரொம்ப பாவம்க்கா, ஏதோ கோவத்துல அப்படியெல்லாம் கேட்டுட்டாங்க, நீயும் அதை மனசுல வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, இப்படி எல்லாம் பண்ணாதுக்கா, முன்ன மாதிரி எல்லாம் இல்ல மாமா ரொம்ப மாறிட்டாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேதுக்கிட்டே போயிட்டு தனம் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, என்னோட அக்காவை உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு தனம், உங்க அக்காவை எனக்கு பிடிக்கும் தான், ஆனா இப்ப கிடையாது, ஒரு காலத்துல ஆஹ் இப்போ அவ யாரோ நான் யாரோ. இங்க பாருங்க மாமா, மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டே வெளியே ஒண்ணெல்லாம் பேசாதீங்க. நீங்க மனசுக்குள்ள இருக்கிறதே வெளிப்படையா சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைக்கும். ஆஹ் நீங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கிறத மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தா கண்டிப்பா உங்களுக்கும் கஷ்டம், பாக்குறவங்களுக்கும் கஷ்டம், அதாவது நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க பாத்தீங்க அவங்களுக்கும் கஷ்டம் மாமா அப்படின்றாங்க. இங்க பாரு, எப்ப நீ பெரிய புள்ள மாதிரி பேச ஆரம்பிச்ச, இப்படி எல்லாம் பேசாத நல்லா இல்ல அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, நான் நல்லதா தானே சொல்றேன் உங்களுக்கு, நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் மாமா, அதனாலதான் இப்படி எல்லாம் பேசுறேன். இங்க பாரு தனம், நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் இல்ல உங்க அக்கா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், அதனாலதான் இப்படி எல்லாம் சொல்றேன். அக்கா அடிக்கடிக்கு வயித்துல குழந்தையெல்லாம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் உதச்சிட்டே இருக்குன்னு சொல்லுது. அந்த ஃபீலிங் அந்த ஃபீலெல்லாம் நீங்க அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டா கண்டிப்பா திரும்ப கிடைக்கவே கிடைக்காது மாமா, அதனாலதான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு பயங்கர எமோஷனல் ஆயிடுறாரு. என்ன என்ன தானே சொல்ற, ஆஹ் என்ன எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதாவது இதெல்லாம் கேட்ட நம்ம தனம் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இங்க பாரு, இங்க இங்க பாருங்க மாமா, ஆஹ் என் அக்கா அப்படிதான் சொன்னா, நான் நானும் கையை வச்சு பார்த்தேன். கையை வச்சு பார்க்கும்போது இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒத்துச்சுக்கிட்டே இருக்கு. இந்த இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் நீங்க அனுபவிக்கல இல்லை மாமா, அதனாலதான் மாமா சொன்னேன் அப்படின்றாங்க. ஆஹ் என்ன என்ன தானே சொல்ற, அது நான் ஃபீல் பண்ண முடியுமா, எனக்கு அந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டு தனம் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. என்ன மாமா கேக்குறீங்க, நீங்களா கேக்குறீங்க, என்னால நம்பவே முடியல மாமா, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா உண்மையாதான் தனம், எனக்கு ஆசையா இருக்கு தனம், ப்ளீஸ் தனம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நீங்க வெயிட் பண்ணுங்க மாமா, உங்களுக்கு நான் இங்க பாரு தனம், இந்த விஷயம் வந்து தமிழுக்கு தெரியக்கூடாது, தமிழுக்கு தெரியாம எனக்கு இந்த ஒரு விஷயத்த பண்ணி கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியா மாமா, நான் எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு தனம், ப்ளீஸ் தனம், எப்படியாச்சும் பண்ணு தனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தனம் இருந்துட்டு ஒரு ஐடியா பண்ணிடுறாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க லேடிஸ் லேடிஸ் கிட்ட போடுங்க, அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் சொல்றேன் அப்படின்றாங்க. நம்ம சேது நினைச்சது நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.